வணக்கம், welcomes to Ulaga thamizha. தினம் ஒரு பிரசாதம் ரெசிபியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மீனாட்சி அம்மன் கோயில் பிரசாதம். மீனாட்சி அம்மன் கோயிலில் நிறைய பிரசாதம் தருவாங்க. கல்கண்டு பாத், புளியோதரை இந்த மாதிரி நிறைய தருவாங்க. அதில் ஒன்று தான் இப்போ நம்ம செய்ய போகிற sakkarai Pongal. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கோவில் sakkarai Pongal செய்யறதுக்கு மெஷர்மெண்ட் கப்பில் 1/2 கப்பு பச்சரிசி எடுத்து நல்லா அலசிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இது ஊறின டைம் அரை மணி நேரம். இப்போ இது நல்லா ஊறிடுச்சு. இதை நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாம். இந்த அரை கப்பில் தான் நான் அரிசி எடுத்திருக்கேன். அதனால் இதே கப்பில் நீங்கள் எந்த இதில் அரிசி எடுக்கிறீங்களோ, கப்போ டம்ளரோ இதில் அதே மெஷர்மெண்ட்டாக வச்சுக்கோங்க. இதில் இப்போ நான் 4 கப் அளவு தண்ணி ஊற்ற போகிறேன். கொஞ்சம் அடியே வெந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ குக்கரை மூடி போட்டு மூடிட்டு இப்போ விசிலையும் வச்சிடலாம். இது ஒரு 3 விசில் வரட்டும். 3 விசில் வந்துடுச்சு. ப்ரெஷரும் அடங்கிடுச்சு. நல்லா வெந்திருக்கு. இது கொஞ்சம் லைட்டாக அப்படியே மசிச்சு விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு வெள்ளை கரைசல் ரெடி பண்ணிடலாங்க. இப்போ வெள்ளை கரைசல் ரெடி பண்ணிக்கலாங்க. இதுக்கு 3/4 கப்பு வெல்லம், 1/2 கப்பு அரிசி எடுத்துருந்தோம். அதுக்கு 3/4 கப்பு வெல்லம், 1/4 கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். வெள்ளை கரைசல் கொதிக்கட்டும், கரைஞ்சி வரட்டும் வெல்லம். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். பாகு பதம்லாம் தேவையில்லை. சும்மா இது வெல்லத்தில் எப்படியும் மண் இருக்கும், அதை வடிகட்டுறதுக்காக இதை வந்து கொதிக்க வைக்கிறோம். ஆக்சுவலாக கோயில் பொங்கல்னால் அப்படியே தான் ஸ்ட்ரைட்டாக வெல்லத்தை போட்டு பண்ணுவோம். ஆனால் இது மண் இருக்கும் அப்படிங்கிறதுனால இதை கொதிக்க வச்சுக்கலாம் அப்படின்னு கொதிக்க வைக்கிறேன். கொதிக்க வச்சு வடிகட்டி சேர்த்துக்கலாம். இப்போ நான் கோவில் பொங்கல் அப்படிங்கிறதுனால பிரசாதங்கிறதுனால இந்த சக்கரை பொங்கலில் வந்து பைத்தம்பருப்பே சேர்க்கலை. ஏன்னா கோயில் பிரசாதத்தில் பைத்தம்பருப்பு சேர்க்க மாட்டாங்க, வெறும் அரிசி தான் சேர்ப்பாங்க. அதுவும் பச்சரிசி சேர்த்து தான் பண்ணணும் பிரசாதம்னாலே, புழுங்கரிசி சேர்க்க மாட்டாங்க. அதனால தான் நான் வந்து பச்சரிசி எடுத்திருந்தேன். இது கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ இது நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். இப்போ இதை அப்படியே வடிகட்டி நம்ம வச்சுருக்க அந்த வெந்த சாதத்தோடு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வடிகட்டி சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்துக்கலாம். இப்போ இதில் 2 ஏலக்காய் நசுக்கி வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துடலாம். கொஞ்சமாக பச்சை கற்பூரம். இது கோயில் பிரசாதங்கிறதுனால கொஞ்சமாக பச்சை கற்பூரம் சேர்த்தா நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இதுக்கு முந்திரி பருப்பு தாளித்து கொட்டிடலாம். இதில் நெய் ஊற்றிக்கிறேங்க. இதில் முந்திரி கொஞ்சம் வறுபட்டோம்னா திராட்சையை சேர்த்துக்கலாம். இது கூட திராட்சை. இப்போ நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இது நம்ம பண்ண சக்கரை பொங்கலுக்கு சேர்த்துடலாம். சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்தாச்சு. இது மேலே இன்னும் கூட கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். நமக்கு ரொம்ப சுவையான மீனாட்சி அம்மன் கோயில் சக்கரை பொங்கல் ரெடி. மீனாட்சி அம்மன் கோயில் சக்கரை பொங்கல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.